மத்திய பிரதேசத்தில் மூளையில் ஏற்பட்ட கட்டியால் அவதிப்பட்டு வந்த 3 வயது குழந்தையை Jain மத வழக்கப்படி சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொள்ள வைத்த பெற்றோர் குறித்த செய்தி இணையத்தில் தற்போது பேசுபொருளாகி இருக்கிறது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்த பியூஷ் Jain மற்றும் வர்ஷா ஜெயினின் 3 வயது மகளான வேணா ஜெயினுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூளையில் கட்டியிருப்பது கண்டறியப்பட்டது. பல மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொண்டும் இந்த சிக்கலுக்கு எந்த பலனும் கிடைக்காததால் ஆன்மீக வழியை பின்பற்ற முடிவு செய்திருக்கின்றனர் அச்சிறுமியின் பெற்றோர். இதையடுத்து Jain மத முனிவரான ராஜேஷ் முனி மகாராஜ் என்பவரை அணுக குழந்தைக்கு santhara சடங்கை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. santhara என்பது ஆன்மாவை தூய்மைப்படுத்த சமண மதத்தில் பின்பற்றப்படும் பழமையான சடங்கு. இதன்படி ஒருவர் படிப்படியாக உணவு மற்றும் தண்ணீர் அருந்துவதை நிறுத்திவிட்டு ஆன்மீக பற்றுடன் மரணத்தை தழுவுவார். சமண மதத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரும் இந்த நடைமுறைக்கு ராஜஸ்தான் நீதிமன்றம் தடை விதித்த போதும் அம்மதத்தினரின் தொடர்ச்சியான போராட்டத்தால் அந்த தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. பொதுவாக 80 வயது நிரம்பியவர்கள் இதை அதிகம் மேற்கொள்வர். ஆனால் முதல் முறையாக ஒரு 3 வயது குழந்தை இதை மேற்கொண்டு உயிர் துறந்திருப்பதும், இதற்கு இளம் வயதில் santhara மேற்கொண்ட நபர் என்ற வகையில் உலக சாதனை புத்தகமான கோல்டன் புத்தகத்தில் அவருக்கு இடம் கிடைத்திருப்பதும் மத ரீதியாக இந்த சடங்கு குறித்த சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.